கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் மீண்டுமாய் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்பது. இதை கேட்டவுடனே பலருக்கு சுகம் கிடைத்திருக்கும், சிலருக்கு கிடைக்காமலும் இருந்திருக்கலாம். நாம் இந்த வார்த்தையை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டிய ஒரு வேலை நமக்கு இருக்கிறது. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்ற வார்த்தையை நம்ம மனதில் பல முறை சொல்லி நம்முடைய உள்ளான மனுஷன் முழுவதும் அந்த வார்த்தையால் நிரம்பி இருக்கும்படி நாம் செய்ய வேண்டும். கிறிஸ்து உங்களுக்குள் உருவாக வேண்டும், விசுவாசத்தால் உருவாக வேண்டும். அதை செய்வதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்து, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், அவர் என் பரிகாரியாய் இருக்கிறார், அவர் என் நோயை குணப்படுத்துவார், எனக்கு எந்த நோயையும் அவர் எனக்கு குணப்படுத்தி தருவார் என்பதை மீண்டும் மீண்டும் மீண்டுமாய் மனதுக்குள் சொல்லி, தேவைப்பட்டால் நம்முடைய வாயினாலும் அறிக்கையிட்டு அந்த வசனத்தை தியானித்து கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு சுகத்தை தருவார் என்கிற அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது கர்த்தருடைய வல்லமைகள் படிப்படியாய் நமக்கு செயல்பட ஆரம்பிக்கிறது. நம் வாழ்க்கை முழுவதும் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கிருபை நமக்கு கிடைக்கிறது. அதனால் சகோதர சகோதரிகளே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்கிற வார்த்தையை பிடித்து கொண்டு அதை பல முறை தியானித்து மனதுக்குள் சொல்லி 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 உங்களுடைய மனதையும் உள்ளான மனுஷனையும் அந்த வார்த்தைகளால் நிரப்பியருள வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். கர்த்தருடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அது ஒழிந்து போகாது, அது செயல்படாமல் இருக்காது. இந்த விசுவாசம் நமக்கு வளரும். இந்த விசுவாசத்தில் நாம் வளரும் போது நமக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களும் நமக்கு செயல்பட ஆரம்பிக்கிறது. ஜெபிப்போம். அன்பு மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகிறோம். உம்முடைய வார்த்தைகள் வார்த்தைகளாய் மாத்திரமல்ல, செயலிலும் நடைபெறும்படி கர்த்தர் எங்களுக்கு அதை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு கிருபையாய் தர வேண்டும் என்று நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். பரிபூர்ண சுகம் அருமையான சகோதர சகோதரிகளுக்கு உடனே உண்டாகட்டும் என்று நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே கட்டளை கொடுக்கிறேன். கர்த்தர் சுகத்தை தருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே பரிபூர்ண சுகங்களை எடுத்துக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான சகோதர சகோதரிகளே, கண்டிப்பாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும். சுகம் கிடைக்கும் போது எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை நினைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.